கோயில் சொத்துக்களை பாதுகாக்க இந்து அறநிலையத்துறை இருக்குன்னா இதுக்கும் வகுப்பு வாரியம்னு ஒன்று இருக்கு. அதில் அரசினுடைய தலையீடு இல்லாமல் இருக்கு. அவங்க வந்து நிர்வாகத்தில் வந்து அவங்களும் பங்கு பெறணும்னு சொல்றது வந்து ஒரு நியாயமானதாக தான் நான் பார்க்க முடியுது. எப்படி ஒரு அநீதியாக புரிஞ்சுக்கிறது?
ஒரு கவிதை இருக்கு, ஒரு பட்டு வேட்டி பற்றிய கனவிலே இருந்தபோது கட்டி இருந்த கோவணமும் களவாடப்பட்டதுன்னா இதைத்தான் பாஜக செய்வான். திருத்த சட்டம்னா உன் வேட்டி அவுக்கிற வேலைன்னு அர்த்தம். இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை பொய்களையும் உருட்டி திரட்டி ஒரு உருவமாக செய்தால் அதுதான் rangaraj pandey. அது மாதிரியான காவி கலிசடைகள் இது போன்ற பொய் பிரச்சாரங்களை தொடர்ந்து பேசி வருகிறார்கள். பாதுகாப்பு துறைக்கு அடுத்தபடியாக, ரயில்வே துறைக்கு அடுத்தபடியாக அதிக சொத்துக்கள் கொண்டிருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக வக்பு வாரியம் இருப்பது பாஜகவின் கண்ணை உறுத்துகிறது. இதுதான் இங்க மெயினான விஷயம். வக்பு வாரியம்ங்கிறது ஒரு இஸ்லாமியர்கள் சார்ந்தது. அதுல வந்து இஸ்லாமியர் அல்லாதவர்களை உறுப்பினராக நியமிக்க வேண்டும், வக்போர்டு மெம்பரா வந்து இஸ்லாமியர் அல்லாதவரை வந்து நியமிக்க வேண்டும் அப்படின்னு ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க.
நீங்க தப்பு பண்ணலாம் ஏன் பயப்படுறீங்க?
அதுதான் ரொம்ப முக்கியமான கேள்வி. இஸ்லாமியர்கள் சொத்துக்கினுடைய பாதுகாப்புக்குள்ள இஸ்லாமியர் அல்லாதவர்களை உள்ள அனுப்புறான் பாரு, பாஜக அனுப்புறான். நீங்க சராசரியான அரசு அனுப்புனா நமக்கு சந்தேகம் வராது. யார் அனுப்புறான்னா பிஜேபி காரன், ஆர்எஸ்எஸ் காரன் உள்ள அனுப்ப போறான்.
இல்லை, இதில் வந்து இத்தனை நாள் வந்து பெண்களுக்கு அனுமதி இல்லாமல் இருந்தது. பெண்களை வந்து இது பண்ணுறாங்க, உள்ள அனுமதிக்கலாம், பெண்கள் வந்து உறுப்பினர் ஆகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொன்று வந்து இந்த இரண்டு முக்கியமான பிரிவு இருக்குல்ல, ஷியா பிரிவு, சன்னி பிரிவு, அவர்கள் மட்டும்தான் இதில் வந்து அதிகாரம் இருந்தது. இப்போ வந்து அந்த போராக்கள், அகானிகஸ் அது மாதிரி ஏதோ ஒன்று சொல்கிறாங்க. இப்போ இஸ்லாமியர்கள் இருக்கிற எல்லா பிரிவினருக்குமே இதில் வந்து உரிமை கோர முடியும் அப்படின்றது இருக்குது. இப்போ ரெண்டு பேருக்கு மட்டும் அனுப்பி வச்சுட்டு இருந்ததை எல்லாருக்கும் கிடைக்கிற மாதிரி பண்ணுறாங்க. பெண்கள்லாம் உள்ள வராங்களா, அதை பாசிட்டிவாக பார்க்க முடியாதா?
இதில் தான் அவனுடைய கெட்டிக்காரத்தனமே இருக்குது. அவன் என்ன செய்யறான் அதில் விளையாடு. இதில் அவன் காட்டுற முதன்மையான வித்தை என்னன்னா, ஏற்கனவே பெண்கள் மெம்பராக இருக்கிறாங்க. இப்போ நிலோஃபர் கவில்னு ஒருத்தர் இருந்தாங்க தெரியுமா? அவங்கெல்லாம் வக்பு வாரியத்தின் வந்து முதன்மை பொறுப்புகள் இருந்திருக்காங்க. இங்கேயே பல்கீஸ் பானுவை கூட்டு பாலியல் வன்புணர்வு செய்த இவர்கள் தான் இஸ்லாமிய பெண்களை பாதுகாக்கிறதுக்காக நாங்கள் சட்டம் கொண்டு வர்றோங்கிறேன்னா உங்களுக்கு வெக்கமா இருக்காதாடா? சங்கிகளை பார்த்து நான் கேட்குறேன், உங்களுக்கு வெக்கமே இருக்காதா? இப்போ நம்ம வந்து இந்து அறநிலையத்துறையில போய் ஒரு இஸ்லாமியர் வந்து போய் இருக்க முடியுமா? இங்கே ஒருவரை கூட கிளார்க் வேலை கூட பார்க்க முடியாது இங்கே. இதுக்கு அதுக்கு ஏன் ஒப்பிடுற? நான் என்ன கேட்குறேன், இது பல்லாயிரம் கோடி சொத்து இருக்கிறது வந்து இந்து அறநிலையத்துறை. அங்கே உண்டியல் வருது, உனக்கு உண்டியலை நீனே வீட்டுக்கு கொண்டு போன, கவர்மெண்ட்ல என்றாங்க உட்காந்து, அது உனக்கு பிடிக்கல.
aramnaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் ராஜகம்பீரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இந்த வகுப்பாரிய திருத்த சட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திருத்த சட்டத்தை வந்து பாராளுமன்றத்தில் எடுத்துகிட்டு வராங்க. அதன் பிறகு எதிர்கட்சிகள்லாம் வந்து ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. என்னென்னா, இது வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரான அநீதி, வகுப்பு வாரியம் அதை வந்து இஸ்லாமியர்கள் தான் வந்து இது பண்ணோம், அதில் அரசு போயிட்டு தலையிடுறது வந்து ரொம்பவே தப்பு அப்படின்னு எதிர்கட்சிகளும் பேசுகிறாங்க.
இஸ்லாமியர்களும் பல பேர் பேசிட்டு இருக்காங்க. ஆனால் அதுக்கு எதிர்நிலையில் இருக்கவங்களாம் என்ன பேசுகிறாங்கன்னா, நீங்கள் ரங்கராஜ் பாண்டேயனுடைய வார்த்தையின்படியே நான் சொல்கிறேன், கோயில் கோபுரத்தின் மீது ஏறி அரசு உக்காந்துட்டு இருக்கிறப்போ வகுப்பாரிய இது அந்த சட்ட திருத்தத்துக்கு மட்டும் நீங்கள் இவ்வளோ வக்காலத்து வாங்குறது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு ஒன்று பேசுகிறாங்க. இப்போ நம்ம வெளியிலேருந்து பார்க்கும்போது இப்போ கோயில் சொத்துக்களை, இந்து மதத்தின் கோயில் சொத்துக்களை பாதுகாக்க இந்து அறநிலையத்துறை இருக்குன்னா இதுக்கும் வகுப்பு வாரியம்னு ஒன்று இருக்குது, அதில் அரசினுடைய தலையீடு இல்லாமல் இருக்குது, அவங்க வந்து நிர்வாகத்தில் வந்து அவங்களும் பங்கு பெறணும்னு சொல்கிறது வந்து ஒரு நியாயமானதாக தான் நான் பார்க்க முடியுது. எப்படி ஒரு அநீதியாக புரிஞ்சுக்கிறது?
வக்பு வாரியம் குறித்து பல கட்டுக்கதைகளை பல பேர் எழுப்புகிறார்கள். ஏதோ இது அரசின் கட்டுப்பாட்டிலே இல்லாதது போலவும் அது ஏதோ தன்னிச்சையாகவே செயல்படுவதைப் போலவும் ஒரு பொய்யான ஒரு கருத்தை, ஒரு பிம்பத்தை பல பேர் கட்டமைக்கிறார்கள். நீங்கள் தொடக்கத்திலேயே குறிப்பிட்டது போல இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை பொய்களையும் உருட்டி திரட்டி ஒரு உருவமாக செய்தால் அதுதான் rangaraj pandey. அது மாதிரியான காவி கலிசடைகள் இது போன்ற பொய் பிரச்சாரங்களை தொடர்ந்து பேசி வருகிறார்கள். உண்மை அப்படி கிடையாது, நிலவரம் அப்படி கிடையாது. அதாவது எப்படி வந்து இந்துக்கள் வந்து தங்களுடைய கோவில்களுக்கு தானமாக சில பேர் எப்படி நிலங்களை வழங்கினார்களோ, எப்படி அதை கட்டுமானம் செய்வதற்கு எப்படி வந்து சில பேர் வந்து நன்கொடை வழங்கினார்களோ, அது மாதிரி தான் இஸ்லாமிய செல்வந்தர்கள் தங்களுடைய வியாபாரத்திலே வெற்றி பெறுகிற போது பெரிய செல்வந்தர்களாக இருக்கிறவர்கள் அல்லது குழந்தை இல்லாமல் இருக்கிறவர்கள், ஏதோ ஒரு காரணத்திற்காக இறை நம்பிக்கையினுடைய அடிப்படையில் இருக்கிறவர்கள் ஒரு சொத்தை வந்து என்ன செய்வார்கள்னா தன்னுடைய வாழ்நாளில் ஒரு பகுதியை வந்து அங்கே கொடுக்குறாங்க. அதில் பள்ளிவாசலை கட்டுமானம் செய்து கொள்ளலாம், பள்ளிக்கூடங்கள் கட்டி கொள்ளலாம், சிறுபான்மை மக்களுக்கு கல்வி கிடைக்காத ஒரு சூழல் இருக்குது, அந்த இடத்துல அது கட்டிக்கொள்ளலாம். அதுபோல் இந்த வேத வழிபாட்டுக்கான கல்வி இருக்குல்ல, மதரசா என்று சொல்லக்கூடிய வழிபாட்டு கல்வி சார்ந்த விஷயங்களுக்கு குரான் கற்றுக் கொடுப்பது, ஹதீஸ் என்று சொல்லக்கூடிய நற்போதனைகளை கற்றுக் கொடுப்பது என்கிற அடிப்படையிலான அந்த மார்க்க கல்வி என்று சொல்வார்கள். அந்த மதம் சார்ந்த வேத கல்வியை கற்றுக்கொள்கிறவர்களுக்கும் இது மாதிரியான வழிபாட்டுக்கும் இன்னும் வந்து அந்த சமூகத்திலே பின்தங்கி இருக்கக்கூடிய ஏழைகளுக்கு உதவுவது, விதவைகளுக்கு வந்து ஏதாவது உதவி செய்வது என்று ரொம்ப ஏழ்மை நிலையில் இருக்கிறவர்களுக்கு, அதாவது ஏழை பெண்கள் வந்து திருமணம் ஆகாமல் இருந்தால் திருமணம், இதுக்கெல்லாம் வந்து ஒரு ட்ரஸ்ட் ஃபார்ம் பண்ணி இருக்கிறாங்க. அப்படித்தான் வந்து வக்பு வாரியம் என்பது உருவாக்கப்பட்டது. அது நீண்ட நெடுங்காலமாக பல பேர் வந்து அதற்கு தானம் தந்ததனுடைய அடிப்படையிலே 8.7 லட்சம் கோடி சொத்துக்கள் அதில் இருக்கிறது. பாதுகாப்புத்துறைக்கு அடுத்தபடியாக,
இந்தியாவிலேயே மூன்றாவது பெரிய
ரயில்வேக்கு அடுத்தபடியாக, அதைத்தான் நான் சொல்ல வரேன். மூன்றாவது இடம் எப்படின்னா பாதுகாப்புத்துறைக்கு அடுத்தபடியாக, ரயில்வே துறைக்கு அடுத்தபடியாக அதிக சொத்துக்கள் கொண்டிருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக வக்பு வாரியம் இருப்பது பாஜகவின் கண்ணை உறுத்துகிறது. இதுதான் இங்கே மெயினான விஷயம். இவர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, பாபர் மசூதியை வந்து உடைத்து அதை ராமர் கோயிலாக மாற்றியதை போல இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த வக்பு வாரியத்தையும் சூறையாடுவதற்கு ஒரு சட்ட திருத்தத்தை அவர்கள் கொண்டு வருகிறார்கள். அதுக்கு என்ன செய்யறாங்கன்னா, உதாரணத்துக்கு அவர்கள் வெளிப்படையாக அறிவித்தது வந்து என்ன செய்றாங்கன்னா, இப்போ நீ யோசிச்சு பாருங்க, ஒரு வக்பு வாரியம்ங்கிறது ஒரு இஸ்லாமியர்கள் சார்ந்தது. அதுல வந்து இஸ்லாமியர் அல்லாதவர்களை உறுப்பினராக நியமிக்க வேண்டும், வக்போர்டு மெம்பராக வந்து இஸ்லாமியர் அல்லாதவரை வந்து நியமிக்க வேண்டும் அப்படின்னு ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, பாபநாசம் தொகுதியில் பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கார். அங்கு முருகனினுடைய அறுபடை வீடாக இருக்கக்கூடிய சுவாமி மலையில் பக்தர்களுடைய வசதிக்காக வேண்டி லிஃப்ட் வசதி வேணும், மேலே உயரத்துக்கு போகிறதுக்கு இந்த வயதானவர்கள் மூட்டு வலி இருக்கிறவங்க போக முடியாதுங்கிறதுக்கு நீண்ட நாள் கோரிக்கை. சுவாமி மலையினுடைய அந்த கோவிலுக்கு போகிறதுக்கு லிஃப்ட் வசதிக்கு வந்து அவர் சட்டமன்ற உறுப்பினர் என்கிற முறையிலே அரசிடம் வந்து வாதாடி ஒரு 3 கோடி ரூபாய் நிதி வாங்கி கொடுத்து அது ஏற்பாடு செஞ்சுட்டாரு. அது இப்போ நடைமுறைக்கு வந்துருச்சு, அது நடப்புக்கு வந்துருச்சு. அது இப்போ நான் என்ன கேட்குறேன், சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற காரணத்தினால் சுவாமி மலையினுடைய அந்த முக்கியமான அந்த இதில் வந்து மெம்பராக வந்து ஜவாஹிருல்லாவை சேர்ப்பாங்களா? சாத்தியம் இருக்கா? சாத்தியம் இல்லை. மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் இருக்குது, அங்கே பக்கத்தில் இருக்கிற ஒரு பாயை மெம்பராக சேர்த்துக்குருவாங்களா? மீனாட்சி அம்மன் கோயிலுடைய ட்ரஸ்ட்டில் வந்து ஒரு ஆளை சேர்த்துக்குவாங்களா? சேர்க்க மாட்டாங்க இல்லையா? அறங்காவலரை சேர்த்துக்குருவாங்களா? சேர்க்க மாட்டாங்கல்ல. அப்போ இது என்ன வகையான முறை, இது என்ன வகையான நியாயம் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கிறது.
நீங்க தப்பு பண்ணலாம் ஏன் பயப்படுறீங்க? நீ வந்து முஸ்லீம்களாக சேர்ந்து நீங்க இடத்த விற்கிறீங்க, இந்த வகுப்பு வாரியத்துக்கு இருக்கிற பல சொத்துக்கள் வந்து விற்கப்படுகிறது, அப்புறம் முறையான வந்து டேட்டா இல்லை, என்ன இதுன்றது. அப்போ வெளியிலேருந்து ஒருத்தர் வர்றதுனால உங்களுக்கு என்ன பிரச்சனைன்ற கேள்வி வைக்கிறாங்க.
அதுதான் ரொம்ப முக்கியமான கேள்வி. வக்பு வாரிய சொத்தை யாரும் விற்க முடியாது, அதுக்கு சட்டமே இருக்கு, சட்ட பாதுகாப்பு வழங்கியிருக்கிறாங்க.
ம்.
வக்பு வாரிய சொத்தை ஒருவர் விற்கவோ வாங்கவோ முடியாது. சில ஆக்கிரமிப்பாளர்கள் அதில் என்ன பண்ணுவான்னா, வக்பு வாரிய சொத்து இருக்கும்னா, இப்போ நம்ம சாதாரண தனி மனிதனாக இருக்கிறவனே, இப்போ எங்கள் கிராமத்தில் எனக்கு வயல் இருக்கும், ஒரு இடம் இருக்கும், நான் வந்து சென்னையில் இருப்பேன். அப்போ எங்கள் ஊரில் என்ன ஆகும், நான் கம்பி வேலி போட்டு டெய்லி பார்த்தாலும் அதை வந்து ஒருத்தர் என்ன செய்வான், அதை ஆக்கிரமிப்பதற்கு ஒருத்தர் முயற்சி செய்வான். இது உலகம் முழுக்க இருக்கக்கூடிய நியதி. ஒரு நிலம் வந்து ஒரு வேஸ்ட் லேண்டாக இருக்குது அல்லது பயன்படுத்தாத ஒரு பகுதியாக இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம்
மாசத்துக்கு 6 அடினா கூட ஒரு வருஷத்துல ஒரு குறிப்பிட்ட இடத்த வந்து இது பண்ணுவாங்க.
இது எல்லா இடத்துலையும் நடக்குதா? இந்த மாதிரி ஆக்கிரமிப்பு இருக்கிறது. இந்த ஆக்கிரமிப்பு வந்து பிற சமுதாய மக்கள் தான் ஆக்கிரமிக்கிறாங்கன்னு நினைக்காதீங்க. இஸ்லாமிய சமூகத்திலையுமே கடை கட்டி விட்டோம்னா அவன் என்ன பண்ணுவான்னா, அவன் காலி பண்ண மாட்டான். அந்த காலத்தில் வந்து 1958 ஒரு அக்ரிமெண்ட்டில் வந்து ஒரு இதில் போயிருப்பான், உள்ளே போயிருப்பான். அன்னைக்கு 150 ரூபா வாடகைக்கு போயிருப்பான். இப்போ வந்து அவன் இன்னும் 150 ரூபா வாடகை கொடுக்குறேன்னு சொல்கிறவங்களாம் இருப்பான். இப்படிலாம் பல ஆக்கிரமிப்பு அல்லது இதெல்லாம் வந்து விற்கவும் முடியாது, வாங்கவும் முடியாது. ஏன்னா இது பொது சொத்து, தனிநபர் சொத்து கிடையாது. வக்பு வாரியம் நினைச்சா ஒருத்தனுக்கு விற்க முடியாது. இது ஒரு அபாண்டமான குற்றச்சாட்டு ஒன்று. இது என்ன திட்டமிடுறான்னா, RSS உறுப்பினர்களை, பாஜக சார்ந்தவர்களை, இதை நான் தமிழ்நாட்டு சூழல்ல இருந்து சிந்திச்சா நமக்கு புரியாது. நீங்கள் யோகி ஆதித்யநாத் ஆளக்கூடிய உத்தரப்பிரதேசம் மாதிரி ஒரு மாநிலத்தில் போய் நீங்கள் மெம்பராக வந்து ஒரு ஆளை வந்து முதல்ல ஒரு 2 பேர் அனுப்புகிறோம். அவன் என்ன சொல்கிறான்னா, 12 பேர் மெம்பர், இப்போ வந்து இதே மாதிரி வக்ஃப் போர்டினுடைய அந்த தலைமை ஒன்று இருக்கு, 23 மெம்பர் இருக்காங்க. அதில் வந்து ஒரு 12 பேரை நான் முஸ்லீமை வந்து அனுப்பிடலாம்னு நினைக்கிறான் அங்கே.
ம்.
இப்படி இந்த மாதிரி ஆட்களை உள்ள அனுப்புறது மூலமாக இப்போ என்ன செய்யறான்னா, இப்போ இந்த இடம் வந்து வக்ஃபுக்கு சொந்தமானது அப்படின்னு ஒன்று அவங்க ரெக்கார்டு வச்சிருக்கிறாங்க. கற்பனையெல்லாம் சொல்ல முடியாது. சொத்து விஷயத்தில் யார் வந்து கற்பனையாக வந்து இது ஏன் இடம் ஓ இடம்லாம் சொல்லவே முடியாது. ரெக்கார்டு வச்சிருப்பாங்க. இந்த இடத்துல ஒருத்தர் கடை கட்டிட்டாரு அல்லது ஒருத்தர் ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாரு, குடிசையை போட்டாரு, ஏதோ ஒரு ஒன்று இருக்குன்னா அதை அப்புறப்படுத்தணும்னா வக்ஃபு வாரியத்திட்ட டாக்குமெண்ட் இருக்கு. அவர் என்ன செய்வார், அப்பா இதை நீ காலி பண்ணி கொடுத்துரு அப்படின்னு சொல்லும்போது போலீஸ் ப்ரொடெக்ஷன் கொடுப்பாங்க. அவர் குறிப்பிட்ட டைம் கொடுப்பாங்க. அவர் அந்த இடத்த குடிசையை காலி பண்ணணும் அல்லது கடையை காலி, இதுதான் வந்து நடைமுறையில் இருக்குது. இப்போ இதை வந்து இந்த ஆக்கிரமிப்பை அகற்றக்கூடிய அதிகாரம் இருக்குல்ல, இது வக்ஃபு இடம் தான் சொல்லக்கூடிய அதிகாரம் இருக்குல்ல, இந்த அதிகாரத்தை குறைக்கிறாங்க. அது நீங்கள் சொல்லக்கூடாது, யார் சொல்லணும்?
ம்.
அது மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு அனுப்புங்க, அந்த இதை மனுவை வருவாய்த்துறைக்கு அனுப்புங்க அப்படிங்கிறாங்க. இப்போ என்னன்னா, என்ன நடைமுறை இருக்குன்னா, இப்பயுமே உங்களுக்கு ஆட்சேபனை இருக்கும் பட்சத்தில் வக்ஃபு வாரியம் வந்து எங்கள் இடத்த வந்து தவறாக சொல்லுதுன்னு ஆட்சேபனை இருக்கும் பட்சத்தில் அதை விசாரிப்பதற்கு ஒரு தீர்ப்பாயம் இருக்கிறது. அந்த தீர்ப்பாயத்திலையும் உங்களுக்கு உடன்பாடு வரலைன்னா கோர்ட்டுக்கு போகலாம், உயர்நீதிமன்றத்துக்கு போகலாம். அரசின் தலையீடு இருக்குதுல, நீதித்துறையினுடைய தலையீடு இதுல இருக்கு ஏற்கனவே.
ம்.
இது ரொம்ப அரசினுடைய கண்காணிப்புக்குள்ள இல்லைங்கிறது. நீங்க சாப்பிட்ற இட்லிலேயே உங்களுக்கு தெரியாம ஜிஎஸ்டி போடுறான், காப்பி குடிச்சேன்னா அதுல மாநில ஜிஎஸ்டி இருக்கு, மத்திய ஜிஎஸ்டி இருக்கு. நீ உங்க ஆக்டிவிட்டிஸ் ஒவ்வொன்றுக்குள்ளேயுமே வரி இல்லாம கிடையாது. நீங்க சினிமா படம் பார்க்க போறிய, சினிமா பார்க்க போறிய, உங்கள்கிட்ட கேட்டுக்கிட்டா சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் ஸ்டேட் கவர்மெண்ட்டும் ஜிஎஸ்டி போடுறான். அது ஏற்கனவே இருக்கு, எல்லாமே கண்காணிப்பு வலயத்துக்குள்ள தான் நம்ம இருக்கோம். இது வந்து ஒரு அபாண்டமான பொய் அது. அப்போ அவங்க என்ன செய்வாங்கன்னா, ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த உயர்நீதிமன்றத்துக்கு ஒத்துக்கலைன்னா உச்சநீதிமன்றத்துக்கு போகலாம். இவ்வளவு வரிசை இது ஏற்கனவே இருக்கு, அரசின் கண்காணிப்புக்குள்ளதான் இருக்கு, வருவாய் கோட்டத்திற்குள்ளதான் அது ஏற்கனவே இருக்கு. இதை அதிகாரத்தை குறைக்கணுங்கிறான்.
ம்.
உனக்கு அந்த அதிகாரம் இல்லை. ஆக்கிரமிப்பாளர்களுக்கு ஆதரவான சட்ட திருத்தத்தை கொண்டு வர்றாங்க. சுருக்கமா சொல்றேன், ஆக்கிரமிப்பாளர்களுக்கு ஆதரவான சட்ட திருத்தத்தை கொண்டு வர்றான். இஸ்லாமியர்கள் சொத்துக்கினுடைய பாதுகாப்புக்குள்ள இஸ்லாமியர் அல்லாதவர்களை உள்ள அனுப்புறான். பாரு, பாஜக அனுப்புறான். நீங்க சராசரியான அரசு அனுப்புனா நமக்கு சந்தேகம் வராது. யார் அனுப்புறான்னா பிஜேபி காரன், ஆர்எஸ்எஸ் காரன் உள்ள அனுப்ப போறான். அனுப்பிட்டு அவன் என்ன சொல்லுவான்னா, இது வந்து இந்த இடம் வந்து வக்பு இடம் இல்லம்மா, இது எப்படி சொல்றேன்னா நீங்க மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு அனுப்புமா.
இல்ல.
இப்போ நீ யோசிச்சு பாருங்க, ஒவ்வொரு மாநிலத்திலையுமே மாவட்ட ஆட்சித்தலைவர்னு சொல்லக்கூடிய கலெக்டருங்கிறது பாதி மாவட்ட செயலாளராக தான் இருப்பாங்க. ஆளுங்கட்சிக்கு ஆதரவான ஆளுகளாக தான் எல்லா இடத்துலையும் இருப்பாங்க. நான் ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் வந்து குறைச்சி மதிப்பிடுறேன்னு நினைக்காதீங்க. நேர்மையான அதிகாரிகளும் இருக்காங்க. பெரும்பாலான பேர் அரசு ஆதரவாளராக இருப்பாங்க. இப்போ யூபியில் வந்து உத்தரப்பிரதேசத்தில் யோகி ஆதித்யநாத் பார்த்து ஒருத்தர் ஐஏஎஸ் ஆஃபீஸர் வந்து கலெக்டராக போட்டிருப்பார்ல, ரெண்டு பாஜக காரன் சொல்கிறான் இந்த இடம் வந்து முஸ்லீம் இடம் கிடையாது, வக்பு இடம் கிடையாதுன்னு சொல்கிறான்னு வச்சுங்க. கலெக்டர்கிட்ட போனால் கலெக்டர்கிட்ட அந்த அதிகாரம் இருக்குது. அவர் கையெழுத்தை போட்டு இது வந்து வேற இதுக்கு சொந்தமானது அப்படின்னு ஒரு பல்லாயிரம் கோடி இடமா இருக்கும்.
ம்.
இடத்த ஒரே நாளில் என்ன பண்ணுவான், ஒரு கார்பரேட் தனியார் நிறுவனத்துக்கு வித்துருவாங்க.
இந்த மோசடிகளை சட்டப்பூர்வமாக நிகழ்த்துவதற்கு ஒரு ஏற்பாட்டை செய்யறான். இதுக்கு பேர் சட்ட திருத்தமா. நீங்க பாஜக கொண்டு வரக்கூடிய திருத்த மசோதாக்கள்ல வேளாண்மை திருத்த மசோதா, குடியுரிமை திருத்த மசோதா வரிசையா கொண்டு வந்திருக்கான். ஒளிப்பதிவு திருத்த சட்டம்னு ஒன்று கொண்டு வந்தான் தெரியுமா உங்களுக்கு? பழைய படத்தை மறுபடியும் சென்சார் பண்ணலாமா? இப்ப பராசக்தி படத்தை போய் மறுபடியும் சென்சார் பண்ணி அந்த படத்துல வருதுல பகுத்தறிவு வசனங்கள்லாம் அதை கட் பண்ணலாம். இப்ப இதுக்கெல்லாம் சட்டம் கொண்டு, எதுக்கெல்லாம் திருத்த சட்டம்னு ஒன்று கொண்டு வர்றானோ, ஏற்கனவே உங்களுக்கு என்னென்ன உரிமைகள் இருந்தோ அதை பறிப்பதற்கான ஏற்பாடு. ஒரு கவிதை இருக்கு, ஒருவன் பட்டு வேட்டி பற்றிய கனவிலே இருந்தபோது நமக்கு ஒரு பட்டு வேட்டி கிடைக்கும் ஒருத்தன் நினைச்சுக்கிட்டு இருக்கான். ஒரு பட்டு வேட்டி பற்றிய கனவிலே இருந்தபோது கட்டியிருந்த கோவணமும் களவாடப்பட்டதுன்னா, இதைத்தான் பாஜக செய்வான். திருத்த சட்டம்னா உன் வேட்டி அவுக்கிற வேலைன்னு அர்த்தம். உனக்கு ஒரு பொன்னாடையை போத்துவான், போத்திட்டு என்ன பண்ணுவான், சரக்குன்னு வேட்டி அவுத்துட்டு போயிடுவான்.
இல்லை, இதில் வந்து இத்தனை நாள் வந்து பெண்களுக்கு அனுமதி இல்லாமல் இருந்தது. பெண்களை வந்து இது பண்ணுறாங்க, உள்ள அனுமதிக்கலாம், பெண்கள் வந்து உறுப்பினர் ஆகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொன்று வந்து இந்த இரண்டு முக்கியமான பிரிவு இருக்குல்ல, ஷியா பிரிவு, சன்னி பிரிவு, அவர்கள் மட்டும்தான் இதில் வந்து அதிகாரம் இருந்தது. இப்போ வந்து அந்த போராக்கள், அகானிகஸ் அது மாதிரி ஏதோ ஒன்று சொல்கிறாங்க. இப்போ இஸ்லாமியர்கள் இருக்கிற எல்லா பிரிவினருக்குமே இதில் வந்து உரிமை கோர முடியும் அப்படின்றது இருக்குது. இப்போ ரெண்டு பேருக்கு மட்டும் அனுப்பி வச்சுட்டு இருந்ததை எல்லாருக்கும் கிடைக்கிற மாதிரி பண்ணுறாங்க, பெண்கள்லாம் உள்ள வராங்களா, அதை பாசிட்டிவாக பார்க்க முடியுதா?
இதில் தான் அவனுடைய கெட்டிக்காரத்தனமே இருக்குது. அவன் என்ன செய்யறான்னு அதில் விளையாடு. இதில் அவன் காட்டுற முதன்மையான வித்தை என்னன்னா, ஏற்கனவே பெண்கள் மெம்பராக இருக்கிறாங்க. இப்போ நிலோஃபர் கவில்னு ஒருத்தர் இருந்தாங்க தெரியுமா? அவங்கெல்லாம் வக்பு வாரியத்தின் வந்து முதன்மை பொறுப்புகள் இருந்திருக்காங்க. இங்கேயே பல பேர் வக்பு வாரிய தலைவராகவே இருந்திருக்கிறாங்க. பெண்களை ஏதோ இவங்க புதுசாக கொண்டு வர்றது மாதிரி ஒரு தோற்றத்தை முதல்ல உருவாக்குறாங்க. ஏன்னா பெண்களுக்கு எதிரானவங்க இவங்கெல்லாம் அப்படிங்கிறதே இது. அது ஒரு பொய்யான தோற்றம். மகளிர் மசோதாவை கிடப்புல போட்ட இந்த அயோக்கிய பயலுக ஒட்டுமொத்த பெண்களுக்குமான மகளிர் மசோதாவை என்ன பண்ணிட்டான்? 33% இடஒதுக்கீடு மசோதாவை என்ன பண்ணான்? கிடப்புல தூக்கி போட்டான். இவங்க பெண்களை பாதுகாக்கிறாங்களா? குஜராத்தில் பல்கீஸ் பானுவை கூட்டு பாலியல் வன்புணர்வு செய்த இவர்கள் தான் இஸ்லாமிய பெண்களை பாதுகாக்கிறதுக்காக நாங்க சட்டம் கொண்டு வர்றோங்கிறேன. உங்களுக்கு வெக்கமா இருக்காதாடா? சங்கிகளை பார்த்து நான் கேட்கிறேன், உங்களுக்கு வெக்கமே இருக்காதா? ஏடா, கூட்டு பாலியல் வன்புணர்வு செஞ்சவங்க உயர் சாதி பிராமணர்கள், அதனால அவங்க வந்து ஒழுக்க, அவங்க எல்லாம் இந்த மாதிரி தவறு செய்ய மாட்டாங்கன்னு சொன்னவங்க தானே அவங்க. கோவில்ல ஒரு பெண்ணை வந்து ஆசிபாங்கிற சிறுமியை வந்து பாலியல் பலாத்காரம் செஞ்சு கொலை பண்ணதுக்கு ஆதரவா ஊர்வலம் போனவங்க தானே பாஜக. இவங்களுக்கு பெண்களை பத்தி பேசுறதுக்கு யோக்கியதை இருக்கா? மணிப்பூர்ல பெண்களை ஊர்வலமா வந்து அழைச்சிட்டு நிர்வாணம் படுத்தி கொண்டு வந்தாங்களா இல்லையா அவங்க? இன்னைக்கு பத்தி எரியுதா இல்லையா மணிப்பூர்? பெண்களை பத்தி நீ பேசலாமா? உனக்கு யோக்கியதை இருக்கா முதல்ல உனக்கு?
மொட்டை பாப்பாத்தியா வச்சிருந்தான். நான் பார்ப்பனர்களுக்கு சேர்த்து சொல்றேன், மொட்டை பாப்பாத்தியா வீட்டுக்குள்ள 2 வயது விதவைகள், 3 வயது விதவைகள்லாம் குழந்தை திருமணங்களை வச்சு எத்தனை பெண்களுடைய வாழ்க்கையை மொட்டை அடிச்சவங்க அவங்க. அதையெல்லாம் மீட்டு கொடுத்தது யாரு? சமூக நீதி பேசிய தந்தை பெரியார்ல இருந்து சட்டத்தை அரசியல் சாசனத்தை உருவாக்கி அண்ணல் அம்பேத்கர்ல இருந்து முற்போக்கு புரட்சியாளர்கள், சீர்திருத்தவாதிகள், சமத்துவவாதிகளால தானங்க பெண்கள் இன்னைக்கு பள்ளிக்கூடத்துக்கு போறாங்க, கல்லூரிக்கு போறாங்க, உயர் அதிகாரியா இருக்கிறாங்க, கலெக்டரா இருக்காங்க.
ஆனா வகுப்பு வாரியத்துல இல்லைன்றாங்களே.
இவங்கனாலயா? வக்பு வாரியத்துல இருக்குன்னு ஆதாரம் இருக்கே, இல்லைன்னு எப்படி நீ சொல்லுவ? வக்பு வாரியத்துக்கு தான் நானே ஆதாரம் சொல்றேனே. நிலோஃபர் கபில் மாதிரி பல பேர் இருந்திருக்கிறாங்க. வக்பு வாரியத்துல யார் வேணாலும் மெம்பர் ஆகலாம். இது அரசியல் சாசனத்துக்கு உட்பட்டதுங்க. இவன் என்ன புதுசா? நான் என்ன குறை ரேபிஸ்ட் கூட என்ன உனக்கு? நான் பாஜக காரன் ஒரு ரேபிஸ்ட். மணிப்பூர்ல இருந்து, காஷ்மீர்ல இருந்து, குஜராத்ல இருந்து பல கலவரங்கள்ல ரேபிஸ்ட் இவங்க பூராமே சங்கிய பூரா. உங்களுக்கு என்னடா யோக்கியது இருக்கு? இஸ்லாமிய பெண்களை பத்தி உங்களுக்கு என்ன அக்கறை இருக்குன்னு நான் கேட்கிறேன். அங்கெல்லாம் உனக்கு தெரியலையா? கண்ணு தெரியலையா உனக்கு? இங்க வந்து மணிப்பூர் பெண்களை நிர்வாணப்படுத்தினவங்க வந்து பெண்களை பாதுகாத்துருவாங்களா? நீ பெண்கள் மேல அக்கறை இருக்கிறவன் நீ என்ன செய்யணும்? நீ வந்து பெண்களுக்கான இடஒதுக்கீடு மசோதாவை நிறைவேற்ற வேண்டிய நீ மகளிர் மசோதாவை தூக்கி குப்பை தொட்டியில போட்டு வச்சிருக்க. எல்லாமே டிராமா தான். பாஜகவை பொறுத்தவரையில திருத்த மசோதான்னு ஒன்று கொண்டு வந்துட்டான்னா அது திருத்த மசோதா கிடையாது, சம்பந்தப்பட்ட மக்களை வருத்துகிற மசோதா.
இப்போ கோயில்னா வரும்போது மட்டும் நீங்கள் இதெல்லாம் பேசுறீங்க, அரசு தலையீடு இருக்கணும், இந்து அறநிலையத்துறை வந்து முக்கியமானதாக இருக்கணுன்றீங்க. வகுப்பு வாரியத்தில் வந்து அரசினுடைய, இப்போ நீங்கள் சொல்கிறீங்க அரசினுடைய தலையீடு வந்து இருக்குதுன்ட்டு, ஆனால் இத்தனை நாள் அது வந்து தன்னிச்சையாக செயல்பட்டுட்டு இருந்தது, இது வந்து ஒரு முக்கியமான நடவடிக்கை அப்படின்லாம் rangaraj pandey போன்றவர்லாம் பேசுகிறாங்க.
அதாவது கோவில் நிலங்கள் எல்லாவற்றையுமே பல பேர் ஆட்டையை போட்டு ஏமாற்றி சாப்பிட்ருக்காங்க கடந்த காலங்களில். கோவிலே கூடாது என்று சொல்லவில்லை, கோயில் கொடியவர்களின் கூடாரமாக மாறிவிடக்கூடாதுன்னு சொல்லி பராசக்தியில் வசனம் எழுதுனாங்கல்ல, அது ஏன் அந்த வசனத்தை எழுதுனாங்கன்னா பல கொடியவர்களின் கூடாரமாக இன்னைக்கு இருந்துச்சு. அதை பல பேர் கோரிக்கை வச்சதுக்கு பின்னாடி ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் என்று சொல்லுகிற ஒரு முதலமைச்சராக இருந்த காலத்தில், அவர் வள்ளலாருடைய பக்தர், அவர் முதலமைச்சராக இருந்த காலத்தில் திமுக காரன் கொண்டு வந்த அந்த சட்டத்தை இந்து அறநிலையத்துறையை உருவாக்கியது யாருன்னா ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார். அவர் பேர்ல தான் இந்த சட்டமன்ற வளாகங்கள் அந்த இதெல்லாம் இருக்கு. இப்போ மருத்துவமனையெல்லாம் இருக்கு, ஓமந்தூரார் மருத்துவமனை சொல்றோம் இல்லையா, அந்த முதலமைச்சர் கொண்டு வந்தது தான் அறநிலையத்துறை. இப்போ இவன் என்ன சொல்றேன், எங்களுக்கு திரும்ப கொடுங்கிறேன். அப்ப நான் என்ன கேட்கிறேன், திரும்ப கொடுக்குறாங்கன்னா எந்த ஜாதிக்கு கொடுப்பாங்க? யாருக்கு கொடுப்பாங்க? தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு கொடுப்பாங்களா? பஞ்சமி நிலத்தை ஆட்டையை போட்டு வச்சிருக்காங்க இதே மாதிரி. இப்போ அரசு வந்து அங்கே என்ன செய்யுதுன்னா ஆக்கிரமிப்பை தடுப்பதற்கு முறைப்படுத்தப்பட்டது. அதை இந்துக்களால தானே உருவாச்சு, அது இஸ்லாமியரா உருவாக்குனா? இப்போ நம்ம வந்து இந்து அறநிலையத்துறையில போய் ஒரு இஸ்லாமியர் வந்து போய் இருக்க முடியுமா? இங்க ஒருவரை கூட கிளார்க் வேலை கூட பார்க்க முடியாது இங்க. இதுக்கு அதுக்கு ஏன் ஒப்பிடுற? நான் என்ன கேட்குறேன், இது பல்லாயிரம் கோடி சொத்து இருக்கிறது வந்து இந்து அறநிலையத்துறை. அங்கே உண்டியல் வருது, உனக்கு உண்டியலை நீனே வீட்டுக்கு கொண்டு போன, கவர்மெண்ட்ல என்றாங்க உட்காந்து, அது உனக்கு பிடிக்கல. இப்போ 1000 கோவில்களுக்கும் குடமுழுக்கு பண்ணியிருக்காரு அறநிலையத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய சேகர் பாபு, ஒரு பாஜக காரன் பாராட்டி போனவரை.
ஏன் பாராட்ட மாட்டேங்கிறான்? இந்து எவ்வளோ கோயில்கள் அன்னதானம் நடக்கிறது, குடமுழுக்கு நடக்குது, சொத்துக்களை மீட்டிருக்கிறாங்க.
எவ்வளோ கோயில்களுடைய சொத்துக்களையும் மீட்டு இருக்காரு.
எவனாவது பாராட்டியிருக்கான அது வரைக்கும்? ஏன்னா சொத்து ஆட்டையை போட்டவன் இவன் தான். கடவுளின் பெயரால், கடவுள் நம்பிக்கையின் பெயரால், மதத்தின் பெயரால் ஆட்டையை போட்டவன் அவன் தான். சங்கீதா ஆட்டையை போட்டிருக்கான். அவன்கிட்ட இருந்து அவர் மீட்கிறாரு. அப்ப உண்மையான பக்தி யாரிடம் இருக்கிறது? அப்ப நான் என்ன சொல்றேன், கோவில் நிலமாக இருந்தாலும் வக்பு வாரியத்துக்கு சொந்தமாக நிலமாக இருந்தாலும் யாருடைய நிலமாக இருந்தாலும் அடுத்த சொத்தை ஆட்டையை போடக்கூடாது. அதுதான் முறையானது. அதுக்கு ஏற்கனவே சட்ட பாதுகாப்பை அரசியல் சாசனம் வழங்கி இருக்கிறது. அவர்கள் அதிகாரத்தை குறைப்பதன் மூலமாக, வக்போர்டினுடைய அதிகாரத்தை குறைப்பதன் மூலமாக அதுக்குள்ள சங்கியை அனுப்பி ஆட்டையை போடுறதுக்கு பிளான் போடுறாங்க. அதை எதிர்க்கட்சிகள் எதிர்க்கிறதை தவிர, இந்தியா கூட்டணி எதிர்க்கிறதை தவிர எந்த வகையிலையும் நியாயம் கிடையாது. அதனால இது தவறானது. சிறுபான்மை மக்களை ஒடுக்குகிற முயற்சியை பாஜக நினைக்கிறது.
இல்ல, இப்ப அதிகாரத்துல இருக்காங்க, சொத்துக்களை வந்து பாதுகாக்கிற நிறுவனத்துல தானே இவங்க உள்ள போறாங்க. இது எப்படி ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களுக்கும் எதிரானதா திருப்ப முடியும்?
அதாங்க நான் என்ன கேட்குறேன்னா, ஏன் இல்லை என் வீட்டில் நான் இருக்கேன், நீங்கள் வீட்டுக்குள்ளே வர்றீங்க, என்னைய பாதுகாக்கணும்னு ஏன் அனுமதி இல்லாமல் எப்படி என் வீட்டுக்குள்ளே வருவீங்க நீங்கள்? ஏன் சொத்துங்க அது? ஒரு இஸ்லாமியருடைய சொத்து. அவங்க இப்போ ஒரு பாதுகாப்பு கமிட்டி போட்டிருக்காங்க. அதில் முறைகேடு நடந்துச்சுன்னா அதை விசாரிக்க கோர்ட் இருக்குது, அதுக்கு அதிகாரம் இருக்குது, தீர்ப்பாயம் இருக்குது, உச்சநீதிமன்றம் இருக்குது, எல்லாமே இருக்குது. அரசியல் சாசனத்தின்படி தான் அது எல்லாமே நடக்குது. ஏற்கனவே ஒரு IAS officer தான் அதுக்கு தலைவர். இவன் சங்கியை உள்ளே கொண்டு வந்து மெம்பர் ஆக்கி அந்த சொத்தையெல்லாம் வக்போர்டு சொத்து கிடையாதுன்னு அறிவிச்சு மாவட்ட ஆட்சித்தலைவரை கைக்குள்ள வச்சுக்கிட்டு இவன் சொத்தை அபகரிக்கலாம்ங்கிறதுக்கு ஒரு சட்டம் கொண்டு வர்றான்னா இந்த சட்டத்தை எப்படி ஆதரிக்க முடியும்? இதை நான் என்ன கேட்கிறேன், ராணி மங்கம்மா வந்து அவர் ஆட்சி காலத்தில் வந்து சில நிலங்களை தானமாக கொடுத்துருக்கு. 350 ஏக்கரை வந்து நான் தானமாக கொடுக்குறேன் அப்படின்னு ராணி மங்கம்மா சொல்லியிருக்கேன் அந்த காலத்தில். இது மதச்சார்பின்மைக்கு ஒரு எடுத்துக்காட்டு. மயிலாப்பூர் கோவில் குளம் இருக்கு பத்தியெல்லாம், அது திப்பு சுல்தான் காலத்தில் வழங்கப்பட்டது. இதெல்லாம் மதச்சார்பின்மையில இந்த நாட்டில் நடந்த வரலாற்று உண்மை. இதுக்கெல்லாம் செப்பையம் இருக்கு, செப்பேடு இருக்கு, பட்டயம் இருக்கு, எல்லாமே இருக்கு. இதெல்லாம் வந்து இந்த டுபாக்கூர் பசங்கள்லாம் மறுக்க முடியாது. அதுக்கெல்லாம் ஆதாரம் இருக்கு நான் சொல்றதுக்கெல்லாம். இதையெல்லாம் இப்போ என்ன சொல்றான் தெரியுமா? வக்பு வாரியத்திற்கான நிலத்தை கொடுப்பதற்கு பிற சமூகத்துக்கு உரிமை இல்லைங்கிறான். விருப்பப்பட்டு இப்போ நீங்கள் இருக்கீங்க, உங்களுக்கு விருப்பப்பட்டு நீங்கள் ஒரு பெரிய செல்வந்தராக இருக்கீங்க, உங்கள் பகுதியில் இஸ்லாமியர் இருக்காங்க, நீங்கள் விருப்பப்பட்டு ஒரு இடம் கொடுக்குறீங்க, நீங்கள் வந்து ஒரு பள்ளிவாசல் கட்டிக்கங்க, நான் டொனேட் பண்ணுறேன் உங்களுக்கு, அதெல்லாம் செய்கிறாங்களா இல்லையா? இப்போ திருவல்லிக்கேணி பள்ளிவாசலில் வந்து நோன்பு திறக்கிறதுக்கு அங்கே இருக்கக்கூடிய இந்துக்கள்லாம் சேர்ந்து நோன்பு திறக்கிற நிகழ்ச்சிக்கு வந்து நாங்கள் வந்து ஸ்பான்சர் பண்ணுறோம், பசியோடு இருக்கிற உங்களுடைய நோன்பு திறப்பு விழாவிற்கு நாங்கள் உணவு தர்றோம், நாங்கள் பழங்களையும் நோன்பு கஞ்சியையும் நாங்கள் ரெடி பண்ணி தர்றோம், எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, நாங்கள் ஒரு தர்ம பணி செய்கிறோம், ஒரு நன்மையை செய்கிறோம்னு வர்றாங்கல்ல பக்தர்கள். அதனால தான் நான் சொல்கிறேன், பக்தர்கள் வேறு, சங்கிகள் வேறு. பக்தர்களுக்கு மத வேறுபாடு கிடையாது, அவர்கள் அன்பு சார்ந்தவர்கள். சங்கிகள் வெறுப்பு சார்ந்தவர்கள், கலவரம் சார்ந்தவர்கள். அதனால இவன் என்ன சொல்றேன்னா, இஸ்லாமியர்கள் 5 வருடம் ஏற்கனவே ஒரு இஸ்லாமியராக இருந்திருக்கணும். எதுக்கு? தானம் கொடுக்கறதுக்கு. உலகத்தில் தானம் கொடுக்கறதுக்கு எவனாவது வந்து தடுக்கிறதுக்கு சட்டம் போட்டு பார்த்துருக்கல, அது வரைக்கும் சட்டம் போடுறேன். இப்போ ராணி மங்கம்மா கொடுத்த இடத்த என்ன சொல்லுவான்னா, இப்போ புதிய சட்ட திருத்தத்தில் இஸ்லாமியர் அல்லாதவர் கொடுத்தது செல்லாது மேனி.
இதெல்லாம் இவனுடைய திட்டம். அதனால மத ரீதியாக மக்களை பிளவுபடுத்துகிற அரசியலை கூர்தீட்டுவதற்காக, இந்த குழப்பத்தை விளைவிப்பதற்கு இந்த சட்ட திருத்தத்தை பயன்படுத்த பார்க்கிறார்கள். இது நடைமுறைக்கு சாத்தியமாக வராது. அதை நிச்சயமாக எதிர்க்கட்சிகள் மட்டுமல்ல, உண்மையான பக்தர்கள் யாரும் ஒப்புக்கொள்ள மாட்டார்கள்.
இப்போ நம்ம இயல்பாக பார்க்கும்போது வக்பு வாரியத்துக்கு வந்து இந்த திருத்த சட்டம் ரொம்ப சூப்பரானது. இது வந்து
ஆட்டை போடுறவனுக்கு சூப்பரானது. நீங்க சொன்ன கருத்து சரியா, நான் வரவேற்கிறேன்.
ம்
யார் திருடன் நினைக்கிறானா, ஆக்கிரமிக்கன்னு நினைக்கிறானா, வக்ஃபு சொத்தை வந்து படிப்படியா எப்படி இந்த வரப்பை வெட்டி வெட்டி கொஞ்சம் கொஞ்சமா சேர்ப்பாங்களா, அந்த மாதிரி ஆட்டையை போடுறவனுக்கு இந்த சட்ட திருத்தம் முக்கியமானது.
ம் ம்
யார் சொத்தை யாரும் திருடக்கூடாதுன்னு நினைக்கிறவனுக்கு இந்த சட்ட திருத்தம் தேவையில்லை.
இந்த திருத்த சட்டம், வக்பு வாரிய திருத்த சட்டம் குறித்து விரிவான பார்வையை நம்ம முன் வச்சிருக்கோம். நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம் சார், இது என்ன மாதிரி என்ன சூழலுக்கு இதை எடுத்துகிட்டு போகுதுன்றத. அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தலைப்பு வந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.